45,000 கோடி போன தடவை வித்துருக்கு. இந்த தடவை வந்து பட்ஜெட்ல 50,000 கோடியா அதை மாத்துவோம். எப்படி மாத்துவீங்க 50,000 கோடியா? அப்ப குடிக்காதவனையும் குடிக்க வைப்பதுதான் ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனையா? கிராமத்துக்கு கிராமம், ஊருக்கு ஊர் கஞ்சா இருக்கு. கஞ்சா சப்ளை பண்றதுக்கான ஆள் இருக்கான். அவங்கிட்ட இந்த காவல்துறை, இந்த அரசு அதிகாரிகள் காசை மாமூல் லஞ்சம் வாங்கின்னு அனுமதிக்கிறாங்க. 40 பேர் நாட்டுக்காக போராடி செத்து போனாங்களா?
அதான் கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருல்ல.
எத்தனை தடவை? போன தடவை 19 பேர் செத்தப்போ இரும்பு கரம், அந்த இரும்பு கரம் இப்போ வந்து துருப்பிடிச்சிச்சா? என்னங்க இது? உதயநிதி ஸ்டாலின் போறாரு, உதயநிதி ஸ்டாலின் போயிட்டா 40 பேர் உயிரோடு வந்துருவாங்களா?
ஒரு ஆறுதலுக்கு போவாங்கல்ல.
என்ன ஆறுதல்? நாட்டுக்காக யாரும் சாவல. அந்த 40 பேரெல்லாம் நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த 40 பேர் நாட்டுல இருந்தா என்ன, செத்தா என்ன? அதான் விஷச்சாராயம்னு தெரியுது. ஒருத்தன் குடிச்சு செத்து போயிருக்கான்னு தெரியுது. அந்த இறப்புல போய் நான் அதே விஷச்சாராயம் குடிச்சு செத்து போவேன்னா செத்து போ. அந்த கிராமத்துல இருக்கிற அந்த கிராமத்துக்கு உட்பட்ட காவல்துறை இதை தடுத்து நிறுத்த முடியாதுன்றீங்களா? முடியும். அதான் சொல்றோமே, அரசுடைய மெத்தன போக்கு, அரசனுடைய நிர்வாக திறனற்ற அரசு, ஒரு பொம்மை அரசை ஆட்சி செய்துட்டு இருக்கோன்றார். ஒரு பொம்மை தான் ஸ்டாலின்.
வணக்கம் Valari நேயர்களே, தமிழகத்தில் 2 நாட்களாக நடந்து வரும் சம்பவம் பற்றிய ஒரு கலந்துரையாடல். வணக்கம் ராஜன் சார்.
வணக்கம்ண்ணா.
2 நாட்களாக kallakurichi யில் நடைபெற்ற வரும் சம்பவம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றிய தகவல்?
kallakurichi யில் நடந்த இந்த கள்ளசாராயம் சம்பவத்தை சொல்றீங்களா?
ஆமாம், அங்கே வந்து அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா முழுமையா?
சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
kallakurichi யில் கள்ளசாராயம் குடிச்சு 150 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க.
ம் ம் ம்
அதில் 40 பேர் இறந்துருக்காங்க. இப்போ இதில் முதல் துவக்கமாக எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, சுரேஷுங்கிறவர் வந்து வாங்கி குடிச்சு அங்கே இறந்துருக்காரு.
ம்
இறந்துட்டு இவர் கூட போனது வந்து சேகர், அப்புறம் வந்து இன்னும் 2 பேர் போயிருக்காங்க, ஆட்டோ ஓட்டுற தம்பி அவங்களாம் போயிருக்காங்க.
ம்
அதில் வந்து இவர் இறந்துட்டாரு. இவரை பார்க்க அந்த இறந்துட்டாரு. இவரோட இறுதி ஊர்வலம் நடக்கிற இடத்துல வந்து சாராயம் கொடுத்துருக்காங்க.
ம்
அதை வாங்கி குடிச்சு நிறைய பேர் இறந்துருக்காரு. சரிங்களா? இதை பற்றி வந்து அங்கே இருக்க பெண்மணி, அந்த உயிரிழந்த அந்த குடும்பத்தில் சேர்ந்த பெண்மணிகிட்ட கேட்குறப்ப மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து மெத்தனால் கலக்கலை, இது வந்து வேற மாதிரி இறந்துட்டாங்க, ஒரு வலிப்பு வந்து இறந்துட்டாங்க, அந்த மாதிரி இறந்துருக்காங்கன்னு மாதிரி சொல்றாங்க.
ம்
இப்போ இது வந்து கோவிந்தராஜ் என்கிறவர் தான் வந்து சப்ளை பண்ணியிருக்காரு ஃபுல்லாகவே.
ம்.
இப்போ வந்து பக்கத்தில் இருக்க கல்வராய மலை அப்படின்னு ஒரு மலை இருக்குது, அங்கே வந்து தயாரித்து இங்கே விற்பனை செஞ்சிருக்காதா பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இந்த செய்தியை நம்ம கேட்குறப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, கள்ளச்சாராயத்தின் மீது மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லைன்னும், அதே போல இந்த அரசு அதிகாரிகளும், குறிப்பா நம்ம சொல்ல போனோம்னா அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிதான் நம்ம இதை பார்க்குறோம்.
ம் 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 ம்
இப்போ வேணும்னே வந்து அரசு அதிகாரிகளும் இந்த அரசியல்வாதிகளும் இதை அனுமதிச்சதாக தான் நம்ம இதை பார்க்குறோம்.
ம்
அதுவும் இல்லாம இவ்வளோ பேர் வந்து 40 பேர் 50 பேர் ஒரே நேரத்துல இறந்து போறதெல்லாம் இது வரைக்கும் தமிழருடைய வரலாறு, தமிழ்நாட்டோட வரலாற்றுல நடந்ததா நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. அதே மாதிரி சொல்ல போனோம்னா கடந்த அதிமுகவுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்துல இது வரைக்கும் ஒரே ஒரு கள்ளசாராய மரணமும் நடக்கல.
ம். ம். ம்.
அப்போ இந்த திமுகவுடைய ஆட்சியில போன வருஷம் நடந்தது, இதே kallakurichi க்கு உட்பட்ட பகுதிகளில் தான் நடந்தது.
ம்.
அதே போல இந்த வருஷமும் நடக்குதுன்னா அப்போ இதுல ஏதோ ஒரு விஷயம் நமக்கு புரியாத புதிராவே இருக்குது.
ம்.
இது எப்படி தவிர்க்கலாம், எப்படி தடுக்கலாம் அப்படின்றது குறித்து நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ இது அரசு நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றீங்கன்னா, அது மாவட்ட ஆட்சியரை இடமாற்றிருக்காங்க.
ம்.
அங்கே இருக்க கண்காணிப்பாளர்கள் சில போலீஸ்லாம் வந்து இடமாற்றம் அப்புறம் பணியிடை மாற்றம் செஞ்சுருக்காங்க.
ம்.
இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் வந்து
அரசு அதிகாரிகள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா 10 ஆண்டு கால ஆட்சியிலும் அதே அரசு அதிகாரிகள் தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி இருந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்திலும் அதே அரசு அதிகாரிகள். ஒரு சொற்ப விதத்துல மாறி இருக்கலாம், இந்த பக்கம் கொஞ்சம் பேர் மாறி இருக்கலாமே தவிர அரசு அதிகாரிகள் அவங்களே தான் இருக்காங்க.
ம்.
ஆனா இங்க வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இந்த 40 பேர், இதுக்கு முன்னாடி 19 பேர், இப்போ ஆட்சி மாற்றம் தான் காரணம்.
ம்.
இப்போ அரசு அதிகாரிகள் மட்டுமே நம்ம பலிகாடாக்குறன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பான விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஆட்சியில இருக்கிறவங்க கிட்ட அவங்களுடைய அனுமதி இல்லாம இது நடக்குமா? இப்போ அந்த இடத்துல இருக்கிற எம்எல்ஏ நம்ம சொல்லணும்னா அண்ணன் சவுக்கு சங்கர் வந்து பதிவு பண்ணார். என்னன்னா அந்த kallakurichi யில இருக்கிற உதயசூரியன்ற ஒரு எம்எல்ஏ தான் இதுக்கு துணை போறாரு, அவருடைய பின்னணியில இருந்து தான் இந்த கள்ளசாராயம் விற்கப்படுது, அவர் தான் இதை பண்றாருன்றதே வெளிப்படையா அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அதனாலதான் அவரை கைது பண்ணதாகவும் நம்ம அதை பாக்குறோம். என்ன கள்ளசாராயை பத்தி இப்படி பேசுறாங்க. அதுவும் இல்லாம குறிப்பா செந்தில் பாலாஜி பத்தி அதை மென்ஷன் பண்றாரு. என்னன்னா இந்த கள்ளசாராயம் விற்பனைக்கு அதிக காரணமா இருக்கிறது யாருன்னா செந்தில் பாலாஜின்னு சொல்றாரு.
ம்.
காரணம் என்னன்னா சாராயம் டாஸ்மாக்ல விற்கிற சாராயத்தோட விலை உயர்வு இந்த கள்ள சாராயத்தை தூண்டுச்சு, கள்ள சாராயம் வாங்குறதுக்கு தூண்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிடுறாரு.
ம்.
அதெல்லாம் நம்ம பாக்குறப்போ அது நம்ம ஏத்துக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இங்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய உதயசூரியன் தான் அதுக்கு இது பண்றாரு. அவரு இடமாற்றம் பண்ணீங்களா?
ம்.
அவருக்கு என்ன தண்டனை? அங்க இருக்கிற எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ என்ன தண்டனை நம்ம தர முடியும்? முதலமைச்சராலேயோ இல்ல தமிழக அரசாலேயோ எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஆனா அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்போ நீங்க சொல்ற மாதிரி கலெக்டரோ எஸ்பியோ இல்ல இருக்கிற கீழே இருக்கிற காவல்துறை நண்பர்களோ அவங்கள நீங்க இடமாற்றம் பண்றதுனாலயோ அவங்கள வந்து நீங்க பணியிடை நீக்கம் பண்றதுனாலயோ யாருக்கு என்ன பயன்?
ம். ம்.
அப்போ இங்க இருக்கிற தொகுதியில இருக்கிற எம்எல்ஏக்கு தெரியாம இந்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து கள்ளசாராயம் வித்துட்டாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அதாவது நீங்க சொல்றதை பார்த்தா அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு சொல்றீங்களா?
ம். நடக்கல.
நடந்திருக்கும், அவங்க வந்து இதை மறைச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா திமுக ஆட்சியில இது வெளிவந்துருச்சு.
ம். ம்.
எப்படியோ நம்ம ஆட்சியில் நடந்தாலும் இதை வந்து வெளியே கொண்டு வந்து இந்த தவறுகள் நடக்குதுன்னு சுட்டிக்காட்டி பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆனா அதிமுக ஆட்சியில நடந்திருக்கும், ஆனா அதை மறைச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க எப்படி மறைப்பாங்கன்னு எப்படி சொல்றீங்க இப்போ?
அதாவது அந்த அதிமுக சேர்ந்த நிர்வாகிகள் இது போலீஸ்ல கூட கொண்டு போவாங்கன்னு முடிச்சிருக்கலாம்ல.
ம். இப்போ ஒரு மரணம் ஏற்படுது ஒரு ஊர்ல, அந்த மரணத்தை எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ல இப்போ கள்ளச்சாராயம் ஒருத்தர் குடிக்கிறாருன்னா உடனே வயித்தெரிச்சல் நடக்கும், கண்ணு போகும், எடுத்துன்னு போய் மருத்துவமனையில சேர்ப்பாங்க.
ம்.
மருத்துவமனையில சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, எதுக்காக இவருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காருன்னு தெரிய வரும்.
ம்.
அப்ப தெரிஞ்ச வந்து கள்ளச்சாராயம் குடித்து ஒருவர் இறந்திருக்கிறார் செய்தி, ஒருவருடைய லிஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிப்போம்.
ம்.
அப்படிதான் போன வருஷம் 19 பேர் லிஸ்ட் ஆட் பண்ணுது, இந்த வருஷம் 40 பேர் லிஸ்ட் ஆட் பண்ணுது.
ம்.
அப்போ அந்த செய்தி வந்து 10 ஆண்டு ஆட்சி காலமா அதிமுக ஆட்சியில இருக்கிற அதிகாரிகள் மறைச்சாங்கன்னு நீங்க சொல்றதும், அப்போ அதை பார்த்துட்டு திமுக வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததா?
ம்.
இல்லையே.
இப்ப அதனால வந்து அதிமுக எடப்பாடி சொன்ன மாதிரி ராஜினாமா பண்ண சொல்றீங்களா முதலமைச்சரை?
அப்போ அது நடந்திருக்க வாய்ப்பு இல்லை 10 ஆண்டு காலத்துல. ஆமா, இது அப்படிதான் நடக்கணும். ஏன்னா வந்து 10 ஆண்டு காலத்துல நடக்காத ஒரு பெரும் மா கொடுமை வந்து இங்க நடந்திருக்கு. அப்போ வந்து அவங்க எல்லாம்
இங்க வந்து அரசு வந்து டாஸ்மாக் தானே வச்சு விற்கிது, கள்ளச்சாராயம் விற்கல இல்ல. அப்புறம் எப்படி அரசு குற்றம் சொல்லலாம்?
டாஸ்மாகே வந்துங்க அம்மையார் ஜெயலலிதா இருக்கிறப்போ 12 மணிக்கு மேலதான் டாஸ்மாக் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 மணில இருந்து 8 மணி 10 மணிக்குள்ள அந்த நேர குறிப்பு குறைச்சாங்க.
ம். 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 ம்.
ஆனா ஸ்டாலின் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா ஒரு அமைச்சர் பேசுனதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க.
ம்.
என்ன பேசினாருன்னு பாத்தீங்கன்னா, காலையில எழுந்து வேலைக்கு போறப்போ அவங்களுக்கு உடலெல்லாம் வலிக்கும், அப்ப அந்த காலையில இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கணும், அப்ப நம்ம 8 மணிக்கு கடையை திறக்கணும், இப்படி பேசுனதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
மது பிரியர்களுக்கு எவ்வளவு சலுகைகள் கொடுக்கறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
அப்போ வந்து அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா? ஜெயலலிதா வந்து டாஸ்மாகோடைய நீட்சியை குறைச்சாங்க, அந்த டாஸ்மாகோடைய ஓப்பனிங் டைமை குறைச்சாங்க.
ம். ம்.
ஆனா இவங்க அதிகப்படுத்தணும்னு பேசுறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி திமுக ஆட்சி காலத்துல அதிகமான சாராயம் விற்கப்பட்டிருக்குது.
ம்.
45,000 கோடி போன தடவை வித்திருக்கு.
ம்.
இந்த தடவை வந்து பட்ஜெட்ல 50,000 கோடியா அதை மாத்துவோம்.
ம். ம்.
எப்படி மாத்துவீங்க 50,000 கோடியா? அப்ப குடிக்காதவனையும் குடிக்க வைப்பதுதான் ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனையா?
ம். ம். அதாவது அந்த கள்ளச்சாராயம் நடந்துச்சுல, இப்போ அந்த இடத்துல நிவாரணத் தொகை கொடுத்துருக்காங்க 10 லட்ச ரூபா, அந்த மாதிரி 50,000 கொடுத்துருக்காங்க மருத்துவம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
10 லட்ச ரூபா வந்து உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம், மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு 50,000.
50,000.
இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நாட்டுக்காக போராடினவங்க, புரியுதுங்களா?
ம்.
நாட்டுக்காக போராடி செக்கு இழுத்து சிறைப்பட்டு வதைப்பட்டு இறந்து போனவங்க. இவங்களுக்கு 10 லட்ச ரூபா ஊக்கத்தொகையா கொடுத்து அரசு உதவுது.
ம்.
இப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.
ம். இல்லை, உதவுறதை வந்து குறை சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அதிமுகவும் கல்வி செலவு நாங்கள் ஏற்றுக்கிறோம், இப்போ பிஜேபி வந்து 1 lakh கொடுக்குறாங்க ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அது மாதிரி அரசும் தங்களுக்கான நிதி உதவி கொடுக்கலாம்ல, இது தவறு இல்லை உதவி செய்கிறதுல.
இப்போ நம்ம அதை எப்படி சொல்றோம்னா, குடிச்சவன் ஒருத்தன், சாராயம் வாங்கிட்டு வந்து வித்தவன் ஒருத்தன்.
ம். ம்.
வித்தவனுக்கு லாபம், குடிச்சவனுக்கு நஷ்டம்.
ம். ம்.
இப்ப இந்த லாப நஷ்டம் 2 பேரோட முடிஞ்சிருச்சு. இந்த அரசு கொடுக்குற 10 லட்சம் யாருடைய வரி பணம்?
உங்களோட வரிப்பணம் என்னோட வரிப்பணம், நீங்களும் நானும் எந்த தப்பும் செய்யாம நம்ம ஏன் இந்த வரி பணத்தை எடுத்துன்னு போயிட்டு கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு கொடுக்கணும்?
ம். இப்ப
அந்த 10 லட்சம் 49 40 பேர், போன வருஷம் 19 பேர், 40 பேருக்கு 4 கோடி, 19 பேருக்கு 1,90,000 1,90,00,000.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு காசையும் வச்சு பள்ளிக்கூடம் கட்டலாமே.
இப்போ அங்க அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டு தெரியாம தான் குடிச்சேங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து இது அரசு காட்சி கொடுக்கல, சரிங்களா? அப்ப அரசு நிவாரணம் அறிவிக்கிறது என்ன தப்பு?
அரசுக்கு தெரியாம இது நடந்திருக்கிறது அரசுடைய சீர்கேடு தான், அரசுடைய நிர்வாக சீர்கேடு.
ம். ம்.
அப்படிதானே எல்லா தலைவர்களும் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க சொல்ற நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்ற எல்லா தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, அரசு நிர்வாக சீர்கேடு, அரசு மெத்தன போக்கு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ம். சொல்லியிருக்காங்க.
அரசு மெத்தன போக்கு ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்துல தானே இப்படி நடக்குது. அப்ப இது அரசு தானே குறை சொல்லணும். அந்த அரசு நிவாரணம் கொடுக்க கூடாது, இதை தடுத்து நிறுத்துறதுக்கான விதிமுறைகளையும் வழிமுறைகளையும் செய்யணும்.
ம்.
அதை எப்படி செய்யணுன்றதை பார்க்கணும். அப்போ அதுக்கு டாஸ்மாக தான் நாங்கள் திறந்து விடுவோம்.
ம்.
டாஸ்மாக திறந்து விட்டாதான் மக்கள் வந்து கள்ள சாராயம் குடிக்க மாட்டாங்க, சாராயம் குடிக்க மாட்டாங்க அப்படின்னா நம்ம யோசிக்க கூடாது. ஏன்னா பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது.
ம்.
அந்த பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள்ல யாருமே கள்ள சாராயம் குடிச்சு சாவலையே, கள்ள சாராயம் குடிச்சு சாவலல்ல, யாருமே டாஸ்மாக் போலியே.
ம். சரி.
அப்போ அங்க அந்த மரணங்கள்லாம் தவிர்க்கப்படுறதுக்கான காரணம் என்ன? அங்க வந்து அவங்களுடைய தேசிய மதுபானமா கல்லோ இல்ல நம்ம பதனியோ குடிக்கிறாங்க. அதன் மூலியமா அவங்க அதுக்கு அந்த மது போதைய தீர்த்துக்கிறாங்க.
ம். ம்.
அது போதையா மாறுறது இல்லை, அது அடிமையா ஆக்குறது இல்லை. அது அடிமையா ஆக்காததுனால என்ன நடக்குதுன்னா உயிரிழப்புகள் தவிர்க்கப்படுது. ஆனா நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னா, போதைனாலே ஒண்ணு சாராயம், ரெண்டாவது இப்ப மெத்து, கஞ்சா அப்படின்னு போன்ற எண்ணற்ற போதைப் பொருட்கள் வந்துச்சு. இப்ப இதெல்லாம் போய் மக்கள் என்ன பண்றான், டாஸ்மாக்ல கொஞ்சம் தான் போற, 200 ரூபாய்க்கு சாராயம் வாங்கி குடிச்சாலும் நமக்கு போதை முத்த மாட்டேங்குது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்றான், கஞ்சாக்கு வரான், அதுக்கப்புறம் மெத்துக்கு வரான், அதுக்கப்புறம் பவுடர், ப்ரௌன் சுகர் என்னென்ன போனோம் போறான்.
ம். ம்.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு எப்படி சொல்றது, தெரியாம போய் மாட்டிக்கணும் தான். இப்ப கஞ்சா அடிச்சாலும் சாவுறாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
தெரிஞ்சுமே போய் கஞ்சா அடிக்கிறானே,
அரசு தான் அதை தடுத்துட்டு இருக்குல்ல.
எங்க தடுக்குதுங்க? குட்காவோட போன ஸ்டாலின் இன்னைக்கு கஞ்சாவோட சட்டசபை உள்ள வந்தா ஒத்துப்பாரா?
ம்.
அன்னைக்கு குட்கா விற்பனை அதிகமாயிடுச்சு,
இன்னைக்கு யாரும் உள்ள வரல இல்லை அப்படின்னா இங்க வந்து போதைப் பொருள் இல்லைன்னு தானே அர்த்தம்.
கஞ்சா தமிழ்நாட்டுல புழங்கலன்னு சொல்றீங்களா? நாட்டுக்கு நாடு, கிராமத்துக்கு கிராமம், ஊருக்கு ஊர் கஞ்சா இருக்குது. கஞ்சா சப்ளை பண்றதுக்கான ஆள் இருக்கான். அவங்கிட்ட இந்த காவல்துறை, இந்த அரசு அதிகாரிகள் காசை மாமூல் லஞ்சம் வாங்கின்னு அனுமதிக்கிறாங்க.
ம்.
இப்போ எல்லா இடத்துலயும் வந்து நீங்க சுங்கச்சாவடி போடுறீங்க, சுங்கச்சாவடியில நாங்க வந்து செக் பண்றோம் அப்படிலாம் சொல்றீங்க.
ம்.
எது வழியா கஞ்சா உள்ள வருது, எது வழியா மெத்து உள்ள வருது, எது வழியா இப்ப இறந்து போயிருக்காங்கல்ல அது ஒரு ரசாயன பொருள், அது எது வழியா உள்ள வந்திருக்கு?
ம்.
யார் கேட்கணும் இதை? மக்கள் கேட்கணும். ஆனா யார் கேட்கிறாரு?
ம்.
நாட்டின் முதலமைச்சர் கேட்கிறாரு. இந்த சோர்ஸ் எது வழியா வருது, இந்த ரா மெட்டீரியல் எது வழியா வருதுன்னு முதலமைச்சர் கேட்கிறாரு.
இல்ல, சுங்கசாவடி இந்த நெடுதூர பயணங்கள் கொண்ட சாலைகள்லாம் மத்திய கவர்மெண்ட் அரசு இருக்கு.
ம் ம்
இப்போ அந்த சாலைகளில் வரதை நம்ம போய் தடுக்க முடியும் முழுமையா?
நாட்டினுடைய முதலமைச்சர் கையில தான் காவல்துறை இருக்கு.
ம். ம்.
நாட்டினுடைய முதலமைச்சர் கையில உயர்தர அமைச்சரவையில் இருக்கக்கூடிய காவல்துறையே இருக்கிறப்போ ஒரு ஒரு கிராமத்துலயும், இது கிராமத்துல தான் நடந்திருக்கு, சிட்டில நடக்கல.
ம். ம். ம்.
அந்த கிராமத்துல இருக்கிற அந்த கிராமத்துக்கு உட்பட்ட காவல்துறை இதை தடுத்து நிறுத்த முடியாதுன்றீங்களா? முடியும்.
ம்.
அதான் சொல்றேன், அரசுடைய மெத்தன போக்கு, அரசுடைய நிர்வாக திறனற்ற அரசு, ஒரு பொம்மை அரசை ஆட்சி செய்துட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பொம்மை தான் ஸ்டாலின்.
ம்.
அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இது. அதிகாரிகள் தான் வந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. இப்பவும் அது வெளிவந்திருக்கு, அதிகாரிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த அதிகாரிகளை இவங்க இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு இதுக்கு நடந்தே இருக்காதுன்னு தெரியாதுன்னு அவர் சொல்லுவார்.
ம். ம்.
எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடக்கிறப்போ நானே டிவி பார்த்தங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாரோ, அதை ஸ்டாலின் இன்னைக்கு சொல்லாம சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் ரெண்டு பேருக்கு இருக்கிற வேறுபாடு, வித்தியாசம்.
அப்படி இருந்தா திமுக துயரில் போய் பங்கேற்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ இது வந்து என்ன நடவடிக்கை இருக்கு?
என்னங்க இது, உதயநிதி ஸ்டாலின் போறாரு, உதயநிதி ஸ்டாலின் போயிட்டா 40 பேர் உயிரோட வந்துருவாங்களா?
ம். ஒரு ஆறுதலுக்கு போவாங்கல்ல, இவங்கெல்லாம் தான் போய் குடிச்சாங்க.
என்ன ஆறுதல்? இல்ல நான் கேட்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் போனதா இருக்கட்டும், அண்ணாமலை போனதா இருக்கட்டும், எடப்பாடி போனதா இருக்கட்டும், இப்ப கடைசியா வந்த புரட்சியாளர் விஜய் போனதா இருக்கட்டும், யாரு போயுமே என்ன பண்ண போறீங்க?
ம். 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 ம்.
போறதுக்கு முன்னாடி முன்னேற்பாடா நீங்க அதை தடுத்து இருக்கணும். முடியலையா? நீ போய் இப்ப ஆறுதல் சொல்லி என்ன பண்ண போற? 40 பேர் நாட்டுக்காக போராடி செத்து போனாங்களா?
அதான் கட்டுக்குள்ள கொண்டு வந்துருவோம், இரும்பு கடம் கொண்டு அடக்கும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருல்ல.
எத்தனை தடவை? போன தடவை 19 பேர் செத்தப்போ இரும்பு கரம், அந்த இரும்பு கரம் இப்போ வந்து துருப்பிடிச்சிச்சா?
ம்.
போன தடவை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்னு சொன்னீங்கல்ல, அந்த இரும்பு கரம் மழையில நனைஞ்சு துருப்பிடிச்சி போயிடுச்சா?
இல்ல, நீங்க சொல்ல பார்த்து எந்த ஆட்சியிலுமே நடக்காம ஸ்டாலின் ஆட்சியில மட்டும் நடக்கிற மாதிரியே சொல்றீங்க.
ஆமாங்க, ஸ்டாலின் ஆட்சியில மட்டும்தாங்க நடந்திருக்கு. இப்போதானே நடந்தது இல்ல, 10 ஆண்டு ஆட்சி காலத்துல நடக்கல, நடக்கல.
அதிமுக ஆட்சியில அது நடந்ததே இல்லையா? இல்ல, அதுக்கு முன்னாடி நடந்தது இல்லையா? நீங்க சொல்ல பார்த்தா டாஸ்மாக் இழுத்து மூடணும் அப்படிங்கிற குறிக்கோள் இருக்கீங்களா?
ஆமா, டாஸ்மாக்கு
அப்படி சொன்னீங்கன்னா கல்லை வந்து பொதுமையா படுத்துற மாதிரி இருக்கும், அங்கேயும் இறப்புகள் ஏற்படும்ல. இப்போ இது வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தோன்னு வெளியே வருது. இப்போ இது டாஸ்மாக் நல்லது தானே?
அண்ணன் சீமான் வந்து ஆட்சி வரைவுல கொடுக்குறாரு.
ம்.
என்னன்னா, நாங்க வந்து ஒரு 2-3 ஊர்களுக்கு இணைப்பா ஒரு மதுக்கடையை, ஒரு கல் தேசிய மதுபானம், ஏதோ ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு தேசிய மதுபானம் இருக்கும்.
ம்.
இப்போ ரஷ்யாவுக்கு விஸ்கி, இந்த பக்கம் வந்து ஓட்கா, அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தேசிய மதுபானம் இருக்கும். அதுல வந்து தமிழர் நாட்டுக்குன்னு கல்லும், அதாவது இதை வந்து தேசிய மதுபானமா நாங்கள் அறிவிச்சு அது வந்து உணவில் ஒரு பகுதி அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த உணவின் ஒரு பகுதியை அறிவிச்சு நாங்கள் ஒரு 2-3 ஊருக்கு சேர்த்து ஒரு இடத்துல விற்போம், அதை வந்து மக்கள் வாங்கி குடிப்பாங்க, இது மூலயமா டாஸ்மாக்கையும் சாராயத்தையும் போதையும் உயிரிழப்புகளையும் தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
சரி, இப்ப வந்து இப்ப காய்ச்சின இதுல மெத்தனால் தான் அதிகமா இருக்கு.
அந்த ம் ம்
இப்ப நாளைக்கு கல்லுல போட்டு மெத்தனால் பண்ண குடிக்க மாட்டான் அப்படின்னு என்ன நிச்சயம்? இப்ப அதை நம்ம பொதுமைப்படுத்த முடியாதுல்ல. இப்ப நம்ம சாராய குடோன்ல இருந்து வர்றதுன்னா அது வந்து ஃபேக்டரியில இருந்து வருது, டாஸ்மாக்ல இருந்து வருது, அது ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும்.
ம் ம் ம்
இப்ப இதுக்கு இருக்காதுல்ல, இதுலயே மெத்தனால் கலக்கலாம்ல, இது கலக்க முடியாதுன்னு இல்லைல்ல.
இப்போ டாஸ்மாக்ல மெத்தனால் கலக்க முடியுமா முடியாதா?
முடியாதுல்ல. அது வந்து ஒரு அரசின் மூலமா நடக்குது.
ஏன் முடியாது? ஏன் முடியாது? ஏன் முடியாது?
அரசின் மூலமா நடக்குது.
அரசு நடத்துது.
ம்.
அதே போல கல்லையும் மதுவையும் கல்லுவையும் கல்லை வந்து அரசு நடத்தும்.
ம்.
அரசு நடத்துறப்போ அதை தரமாவோ அதை உயர்தர மக்கள் குடிக்கிறதுக்கான வசதியும் பண்ணி தருவாங்க. அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதெல்லாம் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது.
ம்.
இது வரைக்கும் கல் குடிச்சோம் யாரும் இறந்ததா செய்தியை நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க.
ம்.
அவ்வளோ பாதுகாப்பா மக்களுக்கு வந்து நாம் தமிழர் வரைவில் கொடுத்துருக்க மாதிரி அவர் பண்ணுவாரு. அந்த மாதிரி பண்ணா இந்த மாதிரியான உயிரிழப்புகளெல்லாம் தடுக்க முடியும் அப்படின்றத நம்மளுடைய வாதமா இருக்கு.
சரி, சீமான் அவர்கள் ஏன் இதை போய் பார்க்கல? இதுக்கு பத்தி என்ன தகவல்?
அதை தான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த தலைவர்கள் எல்லாமே வந்து நீங்க விஜய் கூட எடுத்துக்கோங்களேன், என்னன்னா பரந்தூர் விமான நிலையத்துல போன வாரம் நாங்க வந்து இங்க இருந்து ஆந்திராவுக்கு போக போறோம்.
ம். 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 மக்கள் போராடினாங்க. ஆமா, இணைக்க போறோம்ட்டாங்க.
ஏன் அப்படின்னா போக போறோம், ஊரை இணைக்க போறோம்.
போக போறல, ஊரே இணைக்க போறோம். ம்.
ஏன்னா நீங்க வந்து என்னை கைவிட்டீங்க, நீங்க வந்து நாங்க ஒரு நாள் போராட்டிருக்கோம், எங்களை மதிக்கிறது இல்லை, நாங்க அங்கேயாவது போறோம் இணைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு போய் பார்க்காத விஜய், புரியுது உங்களுக்கு?
ம்.
அதுக்கு போய் பார்க்கல.
புரியுது.
இப்போ இங்க இர்ஃபான், அந்த ஆல் ஐசான் இர்ஃபான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு.
ம்.
இந்த பாலஸ்தீன மக்களுக்கு நடந்த துயரம், அந்த துயரத்தை பத்தி போடாத விஜய் இப்போ தேர்தல் அரசியல்ல உள்ள வந்திருக்காரு.
ஆமா.
இது வரைக்கும் பேசாத விஜய் வந்து தேர்தல் அரசியல்ல, அதுவும் ஒரு குறிப்பா சொன்னா 2026 தான் வருவேன்.
ம். ம்.
இந்த ரிசல்ட் முடியுது பாருங்க ஜூன் 4ஆம் தேதி.
ம்.
இந்த 4ஆம் தேதி வரைக்கும் வாய் திறக்காத விஜய் 4ஆம் தேதிக்கு அப்புறமா இன்னைக்கு kallakurichi யில ஒரு சம்பவம் நடக்குது.
ம்.
இந்த சம்பவத்துக்கு வருவதற்கான காரணம் என்னன்னா வெறுமனே அரசியல் தான், மக்கள் சேவைக்கான அரசியல் கிடையாது.
ம். ம்.
இது சும்மா ஒரு நாடக அரசியல் தான் நான் பாக்குறேன்.
ம்.
அந்த சீமான் ஏன் வரல அப்படின்னா நாட்டுக்காக யாரும் சாவல. அந்த 40 பேரெல்லாம் நாட்டுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அந்த 40 பேர் நாட்டுல இருந்தா என்ன, செத்தா என்ன, அதான் விஷச்சாராயம் தெரியுது.
ம். ம்.
ஒருத்தன் குடிச்சு செத்து போயிருக்கான்னு தெரியுது.
ம்.
அந்த இறப்புல போய் நான் அதே விஷச்சாராயம் குடிச்சு செத்து போவேன்னா செத்து போ, அதுக்கெல்லாம் நேரம் ஒதுக்கி வந்து பார்த்துட்டு போகணும்னு அவசியமே கிடையாது.
அப்ப அதை எப்படி அரசு மட்டும் கவனம் கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? அரசு அப்படித்தானே நினைக்கும். நீ போய் வாங்கி குடிச்சு சாவறதுக்கு அரசு என்ன பண்ணணும்னு நினைக்கலாம்ல?
ஏங்க, சாதாரண மனுஷன் சீமான் பேசுறதுக்கும் நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறதுக்கும் வித்தியாசம் இல்லையாங்க?
ம். ஏதாவது அது வந்து அடக்குறேன்னு சொல்லிட்டாங்க, அதை மீறி அது நடக்குது.
ம் ம் அதை தான் சொல்றேனே, அடக்குறேன்னு சொல்றது பத்தாது.
இதை பற்றி உங்க பார்வை என்ன? ம்.
ஏன்னா போன ஆண்டு 19 பேர் இறந்ததுக்கு இதே வார்த்தை சொன்ன ஸ்டாலின், இரும்பு கரம் கொண்டு அடக்கும்னு சொன்ன ஸ்டாலின் இந்த ஆண்டு 40 பேர் செத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
அடுத்த ஆண்டு 60 பேர் 100 பேர் சாக மாட்டாங்கன்னு யார் உத்தரவாதம் கொடுப்பாங்க?
ம்.
இதே தான் பணியிட மாற்றம் தான் பண்ணுவீங்களே தவிர எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? உங்களுக்கு நீங்களே என்ன தண்டனை கொடுத்துக்க போறீங்க? இப்போ எடப்பாடியோட ஆட்சியில இது நடந்திருந்தா ஒட்டுமொத்த திமுகவினரும், அதுவும் குறிப்பா திரைத்துறையினர்ல இருக்கிற அல்லு சில்லு சில்லற எல்லாமே கத்திருக்கும்.
ம். ம்.
அப்ப திமுகவோட ஆட்சி காலத்துல திரைத்துறையினரும் கத்தல
இல்ல, சட்டமன்றத்துக்கு கூட கள்ளச்சாராயத்தை எடுத்துட்டு போயிருப்பாங்க.
போயிருப்பாங்க. ஸ்டாலினே கூட எடுத்துட்டு போயிருப்பாரு, கவர்ல ஒண்ணு கட்டி கள்ளசாராயத்தோட போயிருப்பாரு.
எடுத்துட்டு போயிருப்பாரு, எடுத்துட்டு போயிருப்பாரு. ம்.
அப்ப இவ்வளவு கொடுமை நடந்திருக்கும். இன்னைக்கு இந்த திரைத்துறையினரும் இந்த அரசியல்வாதிகளும், குறிப்பா சொல்ல போனோம்னா ஊடகவியலாளர், பத்திரிகை வியலாளர்லாம் இதை பத்தி பேசாம இருக்கிறாங்கன்னா காரணம் ஒண்ணுதான், என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில ரெட் ஜெயிண்ட் பிக்சர்ஸ் அவங்களால படம் விட முடியாது.
ம்.
அதே மாதிரி பத்திரிகையாளர்களெல்லாம் பேச முடியாம குறவழியை நெருக்குவாங்க.
ம்.
யாரு? திமுக ஆட்சிக்காரங்க.
ம்.
திமுக ஆட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே. அதுக்கு உதாரணம், சிறந்த உதாரணம் சவுக்கு சங்கரும் ஜெரால்டு பெலிக்ஸும்.
ம். ம்.
புரியுதா? இதுக்கு பயந்துட்டு இவங்க இருக்காங்க.
ம்.
மக்களை பயம்புறுத்தி மக்களுக்கான ஆட்சியை செய்யாம ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி, ஒரு கேடுகட்ட ஆட்சி, ஒரு பொம்மை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் தமிழகத்துடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
ம். ம். இப்போ முழு குற்றமும் தமிழ்நாட்டை தான் சேரும், தமிழ்நாடு அரசை தான் சேரும்.
ஒரு நாட்டை யார் ஆள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நல்ல பேரும் அந்த நாட்டுடைய கெட்ட பேரும் அவர்களுக்கே வந்து சேரும்.
ம். ம்.
அதான் அவர் மேலதான் அந்த தப்பு. முழு தப்பும் ஸ்டாலின் மேலையும் திமுகவினர் மேலையும் தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சியின் மேலையும் தான்.
ம். இப்போ இது போன்ற சம்பவங்கள் மேலும் நடைபெற்றால் அது எப்படி தற்காக்கும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து சொல்லணுங்கிறீங்களா?
ஆமா, இது போன சம்பவங்களே நடக்கக்கூடாதுங்க.
ம். ம்.
உங்களுக்கு தெரியாமலே இது நடக்காதுங்க. இது எல்லாமே ஸ்டாலினுடைய ஆட்சியில எல்லாமே தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. இவங்க தடுக்காம இருக்காங்க, பணம் வாங்கி அதை கண்டுக்காம இருக்காங்க.
ம்.
அவ்வளவுதான் சொல்ல முடியும். அது அதிகாரிகளா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியாவா இருந்தாலும் சரி.
இப்போ அரசு வந்து இந்த டாஸ்மாக் வருமானத்தை நம்பி தான் இருக்கு. இப்போ அதை நீங்கள் நிறுத்துங்க, அதை இழுத்து மூடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இப்போ கல் வந்து விற்பனை செஞ்சால் அது ஒரு தனியார் மையத்துக்கு போகும். இப்போ இந்த டாஸ்மாக் நிறுத்தின மூலம் நிதி பற்றாக்குறை ஏற்படும். அதை எப்படி சமாளிப்பீங்க?
கல் வந்து தனியார் மயத்துக்குலாம் போகாது. கல் வந்து தற்சார்பு பொருளாதாரத்துல சேருது.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்ப டாஸ்மாக்கு, நீங்க டாஸ்மாக் வித்த காசுல தான், அதாவது 45,000 கோடிக்கு வித்துருக்காங்க.
ம்.
இப்ப இந்த வருஷம் 50,000 கோடிக்கு விற்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த 50,000 கோடியில தான் நம்ம நாட்டுடைய வருமானமே இருக்குது.
ம். ம்.
நம்ம நாட்டுல எல்லாரையும் அந்த காசுல தான், எங்க இங்க இவங்க குடிக்கிற காசுல தான் உங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்ற டைலாக்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். இதெல்லாமே வந்து மக்களை ஏமாத்துறதுக்கான விஷயம். ஆனா சீமான் தான் அடிக்கடி சொல்றாரு, பாலுடைய சந்தை மதிப்பு 2 லட்சம் கோடின்றாரு.
ம். ம்.
பாலை யார்கிட்ட வாங்குற? ஆந்திரா கிட்ட இருந்து வாங்குறல்ல, நீ எதுவுமே விற்கலாமே. இப்போ பாலின் சந்தை மதிப்பை உயர்த்துறது மூலியமாகவும் மற்ற தற்சார்பு பொருளாதாரத்தை உயர்த்தும் விதமாகவும் இந்த டாஸ்மாக நம்ம இழுத்து மூடிடலாம்.
ம்.
டாஸ்மாக்கு நம்பி வளர்கிற நாடு அது நாடாவே இருக்காது, அது சுடுகாடாதான் இருக்கும்னு அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்றாருல, அதுதான் நடந்திருக்கு.
ம். சரி.
அதுக்கு சான்று தான் இது.
இப்போ நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தா இப்போ இந்த இது எப்படி ஒழிக்கப்படும்?
நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தா முதல் கட்டமா டாஸ்மாக் ஒழிக்கப்படும்.
ம். ம்.
அதான் அண்ணன் சீமான் அடிக்கடி எல்லா மேடையிலும் சொல்லியிருக்காரு. டாஸ்மாக் ஒழிக்கப்பட்டு தற்சார்பு பொருளாதாரம் மூலியமாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்தப்படும்.
ம்.
அதற்கு பிறகு இந்த டாஸ்மாக் மது பிரியர்களுக்காக இந்த கள்ளுக்கடையும் திறந்து வைக்கப்படும். அதுவும் வந்து அரசின் கட்டுப்பாட்டில், புரியுது, அரசின் கட்டுப்பாட்டில் உயர்தர தரமான மது தரப்படும்.
ம்.
அது கல் தேசிய பானமா அறிவிச்சு தரப்படும்.
ம். ம். சரி, நன்றி ராபின்.
நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி நேயர்களே.